விருதுகள் எல்லாம் விலை கொடுத்து வாங்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த விலை மதிப்புள்ள மாணவர் விருதுகளை முன்னின்று நடத்தி அதற்கான தேர்வுக்காக நேரடியாகவே சென்று களம் கண்டு மாணவர்களை தேர்ந்தெடுத்து எழுதிரள் விருதை சிறப்பாக ஆண்டுதோறும் வழங்கக்கூடிய அன்பிற்கினிய சகோதரர் தமிழ் சிலம்பரசன் உள்ளிட்ட விருது குழுவினர் அத்தனை பேருக்கும் முதற்கண் எனது நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் பேச்சாளருக்கான விருது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த விருதை பெற்ற மாணவிக்கு மாணவியை விட அதில் முழுமையான பெருமை எனக்குத்தான். நான் உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஐயா அவர்களை மாணவ போராளி விருதுக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கும் பொழுது ஒரு போராளி தான் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு சரியான பதத்தை நீங்கள் பயன்படுத்தினீர்கள். முதலிலே ஐயா மணியரசனுக்கு விருது வழங்கப்பட்டது. நம்மாழ்வாரினுடைய கொள்கையை பின்பற்றி தொடர்ச்சியாக களத்திலே நிற்பவர்க்கு விருது கொடுப்பதற்காக நம்மாழ்வாரினுடைய அந்த உயிரியல் நடுவத்தை நம்மாழ்வார் வழியிலே பாதுகாத்து வந்திருக்கக்கூடிய ஐயா ஏங்கல்ஸை வைத்து கொடுத்தீர்கள். அப்படியானால் அந்த விருது ஏங்கல்ஸுக்கு தான் கொடுக்கப்பட்டது. அதே போல்தான் இந்த மக்களை கவரக்கூடிய, மக்களுக்கு புரியும்படியான, இந்த சமூகத்தில் சிக்கல்களை விளக்கக்கூடிய மக்கள் பேச்சாளருக்கான விருதை நீங்கள் கொடுப்பதன் மூலம், என்னை வைத்து கொடுப்பதன் மூலம் எனக்கு விருது கொடுத்து அங்கீகரித்திருக்கிறீர்கள் என்றுதான் நான் அர்த்தப்படுகிறேன். ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்கிறேன். என்னுடைய கல்லூரி பேராசிரியர் தமிழ் ஆளுமையிலே மிகச்சிறந்தவர். அவரிடத்திலே என் தம்பி ஒருவன் சென்று, ஐயா நான் ஒரு கவிதை எழுதியிருக்கிறேன், அந்த கவிதையை உங்களிடத்திலே காண்பித்து சரிதவரை திருத்திக் கொள்ள வந்திருக்கிறேன் என்று சொன்னான். தமிழ் பேராசிரியர் உன்னுடைய கவிதையை வாங்கி பார்த்தார். அழகான கவிதை, அழகிற்கு அதில் குறையில்லை. அந்த கவிதை, அதில் எழுதப்பட்டிருந்த வரிகள் என்ன தெரியுமா? அழகான நதியை பார்த்தேன், அழகான ஓடும் நதியை பார்த்தேன், அதில் அவள் என உணர்ந்தேன், என் ஆடைகளை கலந்தேன், அவளோடு இணைந்தேன் எழுதினான். வேற ஒன்றும் இல்லை, அழகான நதி அவளை மாதிரி, அதோட சேர்ந்து நான் குளிச்சேங்கிறத ஆடைகளை கலந்தேன் அவளோடு இணைந்தேன் எழுதுனா. ஐயா கைதட்டி முத்தம் கொடுத்தாரு, நானும் கைதட்டினேன். ஆனா ஐயா கூப்பிட்டு சொன்னார் அந்த பேராசிரியர், தம்பி அருமையான கவிதை, ஆனால் இதன் மூலமாக சமூகத்திற்கு ஏதாவது ஒன்றை சொல்ல வேண்டும், அது பயனற்று போய்விடக்கூடாது. சொன்னார்களே தமிழில் ஆயுத எழுத்து ஒன்று என்று. ஆனால் விருதாளர் அந்த விருதை பெற்றுக்கொண்டு அவர் பேசும் பொழுது தமிழில் இருக்கக்கூடிய அத்துணையும் ஆயுத எழுத்துக்களாக இருந்தது. அப்படி ஒரு ஆளுமை. தம்பி சில மாதங்களுக்கு பிறகு மீண்டும் பேராசிரியர் சந்திக்க என்னை கூட்டி சென்றான். நானும் சென்றேன். மீண்டும் ஒரு கவிதை எழுதி காண்பித்தான். அந்த கவிதை உங்களிடத்திலே சொல்ல நான் விருப்பப்படுகிறேன். அது என்ன கவிதை தெரியுமா?
இரட்டை குவளைகள் உள்ள தேநீர் கடைகளில் எல்லாம், இரட்டை குவளைகள் உள்ள தேநீர் கடைகளில் எல்லாம் தேடி பார்க்கிறேன், இல்லவே இல்லை இரண்டு கல்லாப்பெட்டிகளை என்றான். இரட்டை குவளைகள் உள்ள தேநீர் கடைகளில் எல்லாம் தேடி தேடி பார்க்கிறேன், இல்லவே இல்லை இரட்டை கல்லாப்பெட்டிகளை என்றான். கோழை வேண்டுமானால் இரண்டாக இருக்கலாம், அவன் கொடுக்கும் பணம் ஒரே கல்லாப்பெட்டியில் தான் போடுகிறான் என்று சிந்தனையோடு மாறிய ஒரு மாணவன் அந்த தமிழ் பேராசிரியரால் மாற்றப்பட்டான். அதுபோலத்தான் இங்கு விருது கொடுப்பவர்கள் தேர்ந்தெடுத்து கொடுப்பதற்காக அந்த எழுதுரல் அமைப்பு நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள் அல்லவா, இவர்கள் எல்லாம் மிக பெரும் ஆளுமைகளாக இந்த தமிழ் சமூகத்திலே மென்மேலும் வளர்ந்து செழிக்க எனது வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.